ஒருவரது கைரேகையை வைத்து அவரது குணத்தை அறியலாம். சந்திரமேடு உயர்ந்திருந்தால் உத்தமமான குணமும் இசை பயிற்சி அல்லது இசை மீது ஆர்வம் அந்த நபருக்கு இருக்கும். புத்தி ரேகையின் உற்பத்தியில் கிளை ரேகையொன்று நேராக குருமேட்டிற்கு சென்றிருந்தால் அபூர்வமான மூளை சக்தி ஏற்படும். எந்த காரியமானாலும் அவர் அதீத கோணத்தில் தான் அதை பார்ப்பார். அதோடு இருதய ரேகையும் நேராக சனிக்கடலை தொட்டிருந்தால் அவருக்கு கடன், நோய், கஷ்டம் போன்ற விஷயங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். விதி ரேகை இருதய ரேகையோடு நின்றுவிடுமாயின் ஏக்கத்தையும் மனத்தளர்ச்சியையும் கொடுக்கும்.